அனைவருக்கும் வணக்கம். இதுதாங்க இலந்த மரம். எவ்வளவு அடர்த்தியாக அதோட பூவு, காய், பிஞ்சு. இதோட முள்ளை பாருங்களேன். இதோட முள்ளோட சிறப்பு தன்மை எப்படின்னா, அது வந்து இப்படி இப்படி இந்த இந்த மாதிரி வளைஞ்சி இப்படி இருக்கும். அது உள்ளே அது குத்திச்சுன்னா நம்மளை எடுக்காது, எடுக்கவே முடியாது. அதை அப்படி இப்படி தான் எடுக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அதோடைய முள்ளோட தன்மையை பாருங்களேன். இந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோட இதே ஒரு மாதிரி வளைவாக இருக்கும். இந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தா இந்த முள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இலந்த முள் இப்படி இப்படி ஒரு கொக்கி போட்டு இழுக்க மாதிரி தான் இருக்கும். இந்தா பாருங்கள், அது இழுத்துச்சுன்னா அதை எடுக்கிறது கஷ்டம். அதான் இலந்த முள். இப்போ நம்ம இலந்த பழம் பார்க்க போகிறோம். இலந்த வந்து சுகருக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதோடைய அது மாதிரி இதோடைய இதான் இலந்த பழம். இலந்த பழம் பார்த்துக்கிட்டிங்களா? இது வந்து நாட்டு இலந்த, நம்ம கம்மாய்களில் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இது நல்லது, உடம்புக்கு நல்லது, நல்லாயிருக்கும். முன்னாடி நம்ம சின்ன பிள்ளையில் இருக்கும்போது இலந்த பழத்தில் கருப்பட்டி போட்டு சர்க்கரை போட்டு நம்மளுக்கு கடைகளில் விற்பாங்க. இந்தா பாருங்க, கொஞ்சம் விழுந்து கிடக்கு, காய் இருக்குது. நம்மளை பிடிச்சிச்சின்னா இந்த இலந்த மரம் வந்து விடாது. இங்கே பாருங்க, காய் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வீட்டுக்கு போகணும்.
அப்படியே சரஞ்சரமாக கொத்து கொத்தாக இருக்கு பாருங்க. இந்தா வரிசையாக. அதோட பூவுமே எப்படி வரிசையாக இருக்கு பாருங்க.
அப்பா, உங்க கால் செருப்புலேயே
எ எப்படி கொத்து கொத்தாக சரஞ்சரமாக இருக்கு பாருங்க. இந்த இலந்த மரத்துலேயும் ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு பாருங்க. இந்தா தம்பி, இங்கே பாரியா, இந்தா தெரியுதா?
இதுக்குள்ள
இங்கே பாரியா,
விட்டு விட்டுருக்கா.
குருவி கூடு கட்டியிருக்கியா? இந்தா குருவி இது ஒன்றுது பாருங்க. இந்தா ஒருவேளை இந்த குருவி கூடு கூட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டனால அப்படி இருக்குமா என்னமோ தெரியல. பாருங்க, இலந்த பழம், இலந்த பழம் பறிக்காச்சு. இந்தா இது வந்து காப்பழம், உதப்பழம்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். அதாவது முக்காப்பழமாக இருக்கிறதா உதப்பழம்பாங்க. இந்தா பாருங்க, எப்படி சரஞ்சரமாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த ஒரு இலந்த மரத்தில் இது வந்து தேன் சிட்டு குருவி கூடு. அந்த அது உள்ள அந்த வந்து கருப்பாக தெரியுது பாருங்க, அது வந்து நீர்க்கோழி கூடு. இந்த வாரு, இந்த ஒரு கூடு இருக்கு பாரு தம்பி.
பார்த்துட்டேன்ப்பா.